Hi friends, welcome to Bala Cars. நம்ம சேனலில் இன்றைக்கான அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தரமான காருங்க, செவர்லெட் குரூஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம நம்ம ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கான அப்டேட்டுக்குள்ளே போகலாம். இன்னைக்கு வீடியோவில் பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா Chevrolet Cruze L T set top model. வண்டியோட ஃப்ரண்ட் சைடு லுக்கை பாருங்கள். வண்டி வந்து புது வண்டி தோற்று போகும் அந்தளவு லுக்கில் இருக்குது. வண்டியோட சைடு லுக்கெல்லாம் பாருங்கள், நீட்டாக இருக்கும். வண்டியில் டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாது. வண்டி வந்து அந்த அளவு ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல். உங்களோட வண்டியோட ஃப்ரண்ட் சைடு லுக்கும் அப்படியே சைடு லுக்கும் பாருங்கள். வண்டி வந்து ஒரு ரதம் மாதிரியே இருக்குங்க. ஒரு அருமையான கண்டிஷனில் இருக்க வண்டி. வண்டி எடுத்து செலவழிச்சோங்கிற மாதிரியே கிடையாது. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல். வண்டியோட பேக் சைடு வியூ பாருங்கள். வண்டி வந்து சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எல்லா டயருமே எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. எடுத்து டயருக்கு நம்ம செலவழிச்சோங்கிற பேச்சுக்கே இடமில்லை. பேக் சைடு லுக்கெல்லாம் பாருங்கள். வண்டியில் டிக்கி ஸ்பேஸ்லாம் நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி பத்து மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இது வந்து எல்டி செட்டு டாப் மாடல். வண்டியோட ரைட் சைடு லுக்கை பாருங்கள். இந்த வண்டி ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாகவே வண்டியை எடுத்துடுவீங்க, அந்த அளவு இருக்குது. வண்டி நீங்கள் நேரில் பார்த்தாலும் இந்த அளவு லுக் இருக்குங்க. ஏன்னா வண்டி எடுத்து அந்த அளவு செலவழித்து வச்சுருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது வந்து எல்டி செட்டு டாப் மாடலுங்க. செவர்லெட் க்ரூஸு. இன்டீரியரை பாருங்கள், எல்லா ஸ்போர்ட்ஸ் டைப் ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஏசி எல்லாம் சூப்பரான ஒர்க்கிங்க. சீட் கவர் எல்லாம் பாருங்கள், புத்தம் புது சீட் கவர் சூப்பராக போட்டிருக்காங்க. உள்ளே உள்ள பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் ரெட்டு தான். அதாவது ஸ்போர்ட்ஸ் டைப்பில் உள்ளெல்லாம் மாடிஃபை பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ எல்லாமே வந்துடும். ஏசி எல்லாம் நல்லா ஒர்க்கிங்கு. வண்டியில் வந்து டுயல் ஏர் பேக் வந்துருங்க. டுயல் ஏர் பேக் வந்துடும். பேக் சைடு வியூ பாருங்கள். பேக் சைடு சீட் கவரும் நீட்டாக இருக்குது. அந்த சைடில் எல்லாம் டோர் பைட் சைடெலாம் பாருங்கள், எல்லாமே ரெட் கலருங்க. ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. டாப் அப்போசர் எல்லாமே நீட்டாக இருக்குங்க. சீட் கவர்லாம் பாருங்கள், புது சீட்டு சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. வண்டி ஒரு ஓன் யூஸ்க்கு எடுத்து வச்சுருந்தாங்க. அந்தளவு ரெடி பண்ணி வச்சுருக்க இப்போ சேல்ஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. வண்டி ஓடிக்கிற கிலோமீட்டர் பாருங்கள், ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் கிட்ட ஓடி இருக்குது. வண்டியோட கிலோமீட்டர் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் கிட்ட ஓடி இருக்குது. வண்டியில் வந்து சென்ட்ரல் லாக் வந்துருங்க, வித் ரிமோட் கீயோட வரும் வண்டி. இந்த வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்து மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட டயர் பாயிண்ட் பாருங்கள், நான் சொன்ன மாதிரி எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குது. இந்த வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் சுத்தமல்லியில் தான் பார்க்கணும். அவங்களோட நம்பர் வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இந்த வண்டி அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. Chevrolet Cruze L T set top model diesel வண்டி. இதுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து மூணு லட்சத்தி இருபதாயிரரூவா. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். இந்த வண்டி உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீனில் அவங்க நம்பர் கொடுத்துருக்கோம், லொக்கேஷன் கொடுத்துருக்கோம். டேரெக்டாக கால் பண்ணுங்கள், நேரில் போங்க, வண்டியை செக் பண்ணி உங்களுக்கு பை பண்ணிக்கோங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடுறாங்க. Chevrolet Cruze L T set top model diesel வண்டி ஒரு நல்ல ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. அந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.